உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை போட்டு ஒரு பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்காக வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம மரத்துலேயே இருக்கிற முருங்கைக்கீரை போய் ஒரு அஞ்சாறு கொத்து பறிச்சுட்டு வந்து அதை நல்லா சுத்தமாக அலசிட்டு கீரையை உருவி அதை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி க எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அதை பொ பொ பொரிஞ்ச உடனே நம்ம வ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகா இது எல்லாம் போட்டு அதில் நல்லா வதக்கலாம். அது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வந்து இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு அதையே வந்து சரியான அளவில் உப்பு போட்டு நம்ம இந்த பணியாரம் சுட போகிற மாவில் வந்து நம்ம அதை கலந்துக்கலாம். அதை கலந்து நல்லா அதை கலந்து வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா இந்த பூ மாவு வந்து கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருந்தால் கூட அந்த புளிப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்துடும். அதனால் நீங்கள் கரெக்டான உப்பு மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் மா போட்டு வதக்கி எடுத்து மாவில் கொட்டி நல்லா கலந்துக்குங்க. நம்ம சும்மா வெறுமனே தோசை சுடுறதுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரையை சேர்த்து சுட்டோம்னா அது வந்து நமக்கு ரொம்ப சத்தான ஒரு உணவாக கிடைக்கும். அதனால் எங்கள் வீட்டில் இப்போ முருங்கைக்கீரை இருக்கிறதுனால நாங்கள் எல்லாத்துலேயும் பொறிச்சு பொறிச்சு போட்டு செஞ்சிட்றோம். சூப்பு வச்சிட்றோம், சட்னி அரைச்சிட்றோம். இந்த மாதிரி எதனாச்சும் தோசை பணியாரம் இதிலெல்லாம் வந்து முருங்கைக்கீரை போட்டு செஞ்சுக்கிறோம். அதனால் முடிஞ்ச அளவு உங்கள் வீட்டிலலாம் ஏதாச்சும் இடம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு முருங்கைக்கீரை முருங்கை மரம் வைங்க, ரொம்ப நல்லது. முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பணியாரமெல்லாம் இப்போ சுட்டு எடுத்தாச்சு. அதுக்கு வந்து சாம்பார் பணியாரத்துக்கு காலை டிஃபன் இது தான். அந்த சாம்பார் ஊற்றி நம்ம இது இல்லாமையே சாப்பிடலாம். சும்மாவே சாப்பிட்டாவே இந்த பணியாரம் நல்லா தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே மத்தியானத்துக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அறுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அதே போல் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். கூடவே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். எப்போவுமே உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் செய்யும்போது ஒரு தக்காளி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின உடனே நீங்கள் வந்து அறுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தேவையான அளவு அதுக்கு கலந்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
பச்சை மிளகாயும் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். அதனால் காரம் குழந்தைகள்லாம் சாப்பிடாது. அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா பரட்டி பரட்டி விட்டு மூடி வச்சு அதையே கொஞ்சம் நேரம் வேக வைக்க வேக வைக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டே போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா எடுத்து அதைய பரட்டி பரட்டி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா தண்ணி ஊற்றாதங்காட்டி. அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சமாக வெந்து வந்த உடனே நம்ம வந்து கத்திரிக்காயை அறுத்து இது கூட சேர்த்திக்கலாம். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்னால் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. அதனால் எனக்கு அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பாகட்டும் பொரியலாகட்டும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே அடிக்கடி செய்வேன். இப்போ இதை வந்து நல்லா எல்லாம் பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டால் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு கலந்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நாங்கள் எலுமிச்சை சோறு கிளறி இருக்கிறோம். எலுமிச்சை சோறு அதுக்கு எல்லாம் தாளித்து போட்டு வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை மட்டும் புழிஞ்சு நான் வந்து சோறு இப்போ கிளற போகிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் வந்து எலுமிச்சஞ்சாப்பாடு உருளைக்கிழங்கு பொரியல் தான். அதனால் இப்படி செய்ய போகிறேன். டெய்லி குழம்பு என்ன குழம்பு வச்சுக்கிட்டே இருக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி தாளிச்ச சாப்பாடு இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் செஞ்சுருவோம். அதுக்கு வந்து சைடிஷ்ஷாக முட்டை வேக வச்சுருக்கேன். ஒரு மூணு முட்டை போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். நீங்கள் முட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு பாருங்கள். மிதங்கி வந்ததுன்னா அது கெட்டுப்போன முட்டை, அதை வேக வைக்காதீங்க. தண்ணிக்குள்ளே அமிழ்ந்து போனால் தான் நல்ல முட்டை. அதை போட்டு வேக வைங்க. வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போடுங்க, உடையாமல் இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டில் டிஃபன். இத்தோடு நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.